உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் சிலருக்கும், வாசிப்பதனால் மட்டுமே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பலருக்கும் மற்றும் அவையோருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்கள். தலைப்பு வாசிப்போம் சுவாசிப்போம். இதை வெறும் தலைப்பாக அணுகாமல் ஒவ்வொரு மனிதனின் வாழ்வியல் முறையாகவும் வாழ்வியல் நெறியாகவும் அணுகினால் இந்தியா வல்லரசு ஆகுமோ இல்லையோ, நிச்சயம் ஒரு நல்லரசாக மாறும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. நேற்றைய பட்டதாரி இன்று வாசிப்பதை நிறுத்திவிட்டால் நாளை படிக்காதவன் ஆகிவிடுவான். எப்படி? நேற்றைய பட்டதாரி இன்று வாசிப்பதை நிறுத்திவிட்டால் நாளை படிக்காதவன் ஆகிவிடுவான். எந்த ஒரு மனிதன் வாசிப்பதற்காக தலை குனிகின்றானோ அவன் மட்டுமே வாழ்க்கையில் தலை நிமிர்வான். அப்பா சொன்னார் மருத்துவராகணும், அம்மா சொன்னார் மாவட்ட ஆட்சியராகணும், அக்கா சொன்னார் பொறியாளராக வேண்டும், அண்ணன் சொன்னான் அறிவியலாளராக வேண்டும். ஆனால் ஒருவரும் சொல்லிக் கொள்வதில்லை நீ முதலில் நல்ல மனிதனாக மாற வேண்டும் என்று. அப்படி ஒருவனை நல்ல மனிதனாக மாற்றுவது வாசிப்பு பழக்கம் மட்டும்தான். பிரபல திரைப்பட இயக்குனர் ஒருவர் நேர்காணலில் சொன்னார், எனது மகளுக்கு எனது மகளுக்கு நான் வாசிப்பு பழக்கமுடைய ஒரு ஆண்மகனைத்தான் திருமணம் செய்து வைப்பேன் என்று. எப்படி? வாசிப்பு பழக்கமுள்ள ஒரு ஆண்மகனை தான் திருமணம் செய்து வைப்பேன் என்று. உடனே அந்த நெறியாளர் கேட்கிறார் ஏன் என்று. அதற்கு அவர் இப்படி உரைக்கிறார், எந்த ஒரு மனிதனிடம் வாசிப்பு பழக்கம் இருக்கின்றதோ அவன் மட்டும்தான் பக்குவப்பட்ட மனிதனாகவும் பண்பட்ட மனிதனாகவும் சக மனிதர்களை மதிக்கும் மனிதனாகவும் இருப்பான் என்றுதான். இப்பொழுது நான் ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கொண்டு வருகிறேன். நீங்கள் இரண்டு ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்து வாருங்கள். என்னிடம் இருக்கும் பத்து ரூபாய் நோட்டை நான் உங்களிடம் கொடுக்கின்றேன். உங்களிடம் இருக்கும் இரண்டு ஐந்து ரூபாய் நாணயங்களை நீங்கள் என்னிடம் கொடுங்கள். இப்போது உங்களிடம் எவ்வளவு இருக்கும்? அதே பத்து ரூபாய். என்னிடம் எவ்வளவு இருக்கும்? அதே பத்து ரூபாய். இதோ இப்போதே நான் ஒரு பத்து செய்தியை வாசித்து விட்டு வருகிறேன். நீங்களும் சென்று ஒரு பத்து செய்தியை வாசித்து விட்டு வாருங்கள். அந்த பத்து செய்தியை நான் உங்களிடம் சொல்கிறேன். நீங்கள் வாசித்த பத்து செய்தியை என்னிடம் சொல்லுங்கள். இப்போது உங்களிடம் இருபது செய்திகள் இருக்கும், என்னிடம் இருபது செய்திகள் இருக்கும். படிப்பு இருந்தா பத்து பேருக்கு அள்ளிக்கொடு, படிப்பு இருந்தா பத்து பேருக்கு அள்ளிக்கொடு. அது வாழ்க்கையில் பலரின் வாழ்வை மேம்படுத்தும் பெருக்கும் என்பதுதான் யாராலும் மறுக்கவும் மறைக்கவும் முடியாத உண்மை. எனது கல்லூரியில் நடந்த ஒரு சிறிய நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒரு மேடையில் சிறப்பு விருந்தினர் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது தேநீர் இடைவேளை விடப்பட்டது. அரங்கிற்கு கீழேகத்தான் நூலகம் ஒன்று இருந்தது. அந்த நூலகத்திற்கு நான் சென்று வந்தேன். ஏனென்றால் என்னுடைய எனக்கு பிடித்த மிகவும் பிடித்தமான ஆசிரியர் அந்த நூலகத்தில் அமர்ந்திருந்தார். அவரை பார்ப்பதற்காக நான் சென்றேன். சென்றுவிட்டு செய்தித்தாள்கள் முன்னே இருந்தது. அதை பார்த்துவிட்டு நான் மீண்டும் அரங்கிற்கு வந்துவிட்டேன். அந்த சிறப்பு விருந்தினர் பேச ஆரம்பிக்கிறார். இடையில் அனைவரையும் பார்த்து, அனைத்து மாணவர்களையும் பார்த்து ஒரு கேள்வி ஒன்றை கேட்கின்றார். ஒரு பொது அறிவு கேள்வி. அந்த கேள்விக்கு யார் பதில் சொல்கின்றீர்களோ அவர்களுக்கு பரிசு என்று. அரங்கில் இருந்த ஐநூறு பேருக்கும் அந்த கேள்விக்கு விடை தெரியவில்லை. தெரிந்திருந்த ஒரே ஒரு ஆள் நான் மட்டும்தான். சத்தியமாக சொல்கிறேன், அதற்கு முன்பு வரை எனக்கும் அந்த கேள்விக்கு பதில் தெரியாது. நான் நூலகத்திற்கு சென்ற போது செய்தித்தாள்களை மேலோட்டமாக தலைப்புச் செய்தியை வாசித்து வந்தேன். அவர் கேட்ட கேள்வி அந்த தலைப்புச் செய்தியை ஒன்றியதாக இருந்தது. எனவே என்னால் பதிலளிக்க முடிந்தது. ஒரு இரண்டு நிமிட வாசிப்பு என்னை மேடை ஏற்றியது. அப்படியானால் வாழ்நாள் முழுக்க நீங்கள் வாசித்துக் கொண்டிருந்தால் இது போன்ற பல்வேறு மேடைகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும். ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி.